வணக்கம், நான் உங்கள் Nishanthan Sir. நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலய கல்வி அலுவலகத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஆறாவது வினாவாக வந்த இடை காணுதல் மற்றும் அதன் பயன்பாடு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறாண்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக தரம் பத்து மற்றும் பதினொன்றுக்கான கணித வகுப்புகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் சூம் கிளாஸில் வச்சு கலந்துரையாடப்பட்டு அதை தீர்த்து கொள்ளப்படும். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ஆறாவது கேள்வி போகும் பிள்ளைகள், ஆறாவது கேள்வி இடை காணுதல் தொடர்பானது. நீங்கள் இப்போ தாராளமாக தரம் பதினொன்றுக்குரிய ஃபைனல் பேப்பர் படிக்கலாம். ஏன்னா பதினோராம் ஆண்டில் இந்த இடை காணுதல் தொடர்பான ஒரு கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி, இந்த இடை காணுதல் தொடர்பான இந்த ஒரு கணக்கும் புதுசாக படிக்கிறதுக்கு இல்லை. அது ஏற்கனவே பத்தாம் ஆண்டில் படித்த அதே கணக்கு தான். இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான சொற்பதங்களோட கொஞ்சம் வித்தியாசமாக மெருகூட்டப்படும். இந்த கடைசி கேள்வி நாங்கள் முழுமையாக பத்து மார்க்ஸும் எடுக்கக்கூடாதுன்ற கூறம். இந்த கடைசி கேள்வி வந்து கொஞ்சம் கடுமையான சில வித்தியாசமான ஒரு ஐடியாவோட வரும். மற்றபடி முன்னுக்கு இருக்கிற கேள்விகள் வழக்கம் போல தான். அறுபது குடும்பங்களை கொண்ட கிராமம் ஒன்றில் கடந்த மாதத்துக்கான மின் பாவனை தொடர்பாக கீழே உள்ள அட்டவணை குறிப்பிடுகின்றது. ஒரு மாதத்தில் எத்தனை யூனிட் ஒரு ஆக்கள் பாவிச்சிருக்கிறோம் அப்படின்றத வச்சு கொண்டு அவையில் வந்து ஒரு கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதியாக அடுக்கியிருக்கு. இந்த குறித்த வீடுகள் அறுபது குடும்பத்தில் மிக குறைந்த மின்னலகு இதுக்கு கீழே இல்லை அப்படின்ற ஒரு லிமிட் இருக்குது தானே. இதுக்கு கீழே இல்லை சார், இதுதான் மிக குறைந்த மின்னலகாக இருந்தால் இதுதான் அப்படின்ற அளவை என்னால் சொல்லலுமா, உங்களால் சொல்லலுமா? ஏன்னா அப்படியும் சில நேரம் கேள்வி வரும். சும்மா கண்டவாடு குழப்ப தேவையில்லை, சும்மா கேட்குறேன். இந்த குறித்த அறுபது குடும்பங்களில் பாவித்திருக்கக்கூடிய மிக குறைந்த மின்னலகு யாதாக இருக்கலாம்? யாதுன்னு கேட்கலாது, யாதாக இருக்கலாம் அண்டா நாற்பத்தஞ்சு யூனிட்டுக்கு கீழே யாருமே இல்லை. அப்படி இருந்திருந்தா எங்களுக்கு அதுக்கு முன்னுக்கு ஒரு வகுப்பு இருந்திருக்கணும். அப்படி அதுக்கு முன்னுக்கு ஏதாவது வகுப்பு இருக்கா? இல்லை. அதே மாதிரி மிக கூடிய மின்னலகு எதுடா? மிக கூடிய மின்னலகு இதுக்கு மேலே போக இயலாது, இதுதான் மேக்சிமம் அப்படின்றது மாதிரி இருக்கிற மின்னலகு எது? நூற்றி பதினஞ்சு. இல்லை, நீங்கள் கண்ட வாட்டுக்கு குழப்புறீங்க, நீங்கள் கண்ட வாட்டுக்கு குழப்புறீங்க. இதை முதல்ல தெளிவாக விளங்கி கொள்ளப்போ. இப்போ உங்களோட வீட்டில் எத்தனை யூனிட் கரண்ட் ஓடுது ஒரு மாதத்துக்கு? சில பேர்ட்ட எந்த வீடு இப்போ இதை தாண்டிட்டு, இந்த அட்டவணையை தாண்டிட்டு நூற்றி முப்பது யூனிட் போன மாதம் ஓடினது, நூற்றி முப்பது யூனிட் ஓடி இருக்கு. ஸோ என்ன என்னுடைய வீடு இந்த அட்டவணைக்குள்ளே வர்றதுன்னா இந்த இந்த அட்டவணையை விரிவுபடுத்த வேண்டியிருக்கும். சில வீடுகள் பொதுவாக இந்த லிமிட்டுக்குள்ளே தான் இருக்குது. நாற்பத்தஞ்சு தொடக்கம் இந்த ஏசி பாவிக்கிற வீடுகள் எல்லாம் அது வேறு லெவலுக்கு எங்கேயோ போயிடும். நாற்பத்தஞ்சு தொடக்கம் நூற்றி இருபது யூனிட்டுக்குள்ளே தான் பொதுவான வீடுகள் இருக்கும். சரி, நீங்கள் எத்தனை யூனிட் உங்களோட வீட்டை பாவிச்சதுன்ற ஒரு அம்மாவை கேட்டு சொன்னீங்களா நீங்கள் எந்த வகுப்புக்குரியாக்கள்ன்றதை நான் சொல்லிடுவேன். உங்களுக்கே தெரியும். உங்களோட வீடு எழுபது யூனிட் பாவிக்கிற வீடு, என் வீட்டை போன மாதம் சார் எழுபது யூனிட் தான் ஓடினா நீங்கள் எந்த வகுப்புக்குரியாக்கள்? அறுபத்தஞ்சு தொடக்கம் எழுபதுன்ற இந்த குறித்த வகுப்புக்குரியாக்கள். அப்போ இந்த வடிவ விளங்கி கொள்கிற இந்த பன்னிரெண்டுன்றது யூனிட்டா? இந்த பன்னிரெண்டுன்ற இந்த நம்பர் மின்னலகுகளின் எண்ணிக்கையை சொல்லுதா? இந்த பன்னிரெண்டு நம்பர் ஆ இது வந்து இது என்ன என்ன குடும்பமா? எழுபத்தஞ்சு தொடக்கம் எண்பத்தஞ்சு யூனிட் பாவித்த மின்னலகுகள் பாவித்த குடும்பங்களின் எண்ணிக்கை பன்னெண்டு. நீங்கள் குழப்பிக்கொள்ள தேவையில்லை. நான் கேட்ட கேள்விக்கு விட நூற்றி பதினஞ்சு. அதிகூடிய மின்னலகு யாதாக இருக்கலாம்னா நூற்றி பதினஞ்சு. இது வேற கேள்வி. கேட்க போகிற கேள்வி வினா இலக்கம் ஒன்று, அதிக குடும்ப குடும்பத்தினர். இது விளக்கம் வேறு. அதிக குடும்பம்னா கூடுதலான குடும்பம். இதில் வந்து கூடுதலான குடும்பம் எந்த வகுப்புக்குரியது? எழுபத்தஞ்சு தொடக்கம் எண்பத்தஞ்சு என்ற வகுப்புல தான் பன்னிரெண்டு குடும்பம் அதிக குடும்பம் இருக்கு. அதிக குடும்பங்கள் அதிக குடும்பத்தினர் மின்சாரத்தை பயன்படுத்தியது எந்த வகுப்பாயிடையில் ஆகும்? எந்த வகுப்பு? ஆகார வகுப்பு கேள்விடுது. கேட்கப்பட்ட கேள்விக்கு என்ன விட, நான் சும்மா மேலதிகமாக கணக்க கதைச்சு நான் கேட்கப்பட்ட கேள்விக்கு என்ன விட ஆகார வகுப்பு யாது? எழுபத்தஞ்சு தொடக்கம் எண்பத்தஞ்சு. அப்போ ஆகாரம்ன்றது மிக கூடிய தரவை தான் ஆகாரம். அதை வச்சிருக்கிற வகுப்பு தான் கேட்டது, ஆகார வகுப்பு தான் கேட்டது. ஆகார வகுப்பு எழுபத்தஞ்சு தொடக்கம் எண்பத்தஞ்சு. அப்புறம் பன்னெண்டு போடுறேன் இல்லை, எழுபத்தஞ்சு தொடக்கம் எண்பத்தஞ்சு ஆகார வகுப்பு. ரெண்டாவது கேள்வி கேட்டது, ஆகார வகுப்பின் நடுப்பெருமானத்தை எடுகொண்ட இடையாக கொண்டு கொண்டு இடையை கிட்டிய அலகுக்கு கணிப்பிடுக. அதாவது கிட்டிய அலகுக்கு கணிப்பிடுங்கன்னா முழு எண்ணில் கணக்கிடுங்க. எத்தனை யூனிட் சராசரியை முழு எண்ணாக கணிப்பிடுங்கன்றதான் அந்த விளக்கம். இப்போ கட்டாயம் ஆகார வகுப்பு இந்த நடுப்பெருமானத்தை எடுகொண்டாக இடையா எடுத்துன்னு சொன்னால் விலகல் முறையில தான் காணணுமா சார், எஃப்எக்ஸில் காணலாதான்றதான் பலருடைய கேள்வி. காணலாம். விலகல் முறையில் காண்றதுன்றதடா எங்களோட கணக்கை வந்து கொஞ்சம் இலகுபடுத்துறது. தேவையில்லாமல் கஷ்டப்படாமல் நாங்கள் பெரிய கூட்டல்களுக்கு போகாமல் கொஞ்சம் வேலை கூட தான் இல்லைன்னு சொல்லல. விலகல் முறையில் நீங்கள் காண போறீங்களா அஞ்சு குளம் இருக்கிற அட்டவணை அடிக்கணும். அஞ்சு குளம் அட்டவணையை ரெடி பண்ணுங்க.
இந்த அட்டவணை இந்த தலையங்கங்களை நீங்கள் ஒரு ஓர்டரில் பின்பற்றினீங்களா உங்களுக்கு கொஞ்சம் இந்த கணக்கு செய்கிறது என்னன்னு சொ கொஞ்சம் சுகமாக இருக்கும். முதலாவது வகுப்பாயிடை அங்கே தந்தது தான் வகுப்பாயிடை. வகுப்பாயிடையோட சம்பந்தப்பட்டது நடுப்பெருமானம். நீ நேர அடுத்தது மீடரனை போட்டு கஷ்டப்படாமல் நடுப்பெருமானம், நடுப்பெருமானத்தை எக்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த நடுப்பெருமானத்தில் ஒரு எடுகொண்ட இடை எடுத்து அந்த எடுகொண்ட இடையிலேருந்து எவ்வளோ விலகுதுன்றதை வச்சுக்கொண்டு அடுத்ததான் நாங்கள் விலகல் வில விலகலை வந்து டி என்று சொல்லுவோம். டிஃப்ரெண்ட்ன்றதுலேருந்து வருது. இப்போ வந்து வருவோம் மீடுறன். அங்கே தந்த குடும்பங்கள் இந்த எண்ணிக்கை தான் மீடுறன். அந்த தரவு குறித்த தரவை திரும்ப திரும்ப இதுலேருந்து எவ்வளோ விலகுதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு குளம் எஃப்டி குளம். வகுப்பாயிடை அங்கே தந்திருக்குது நாற்பத்தஞ்சு தொடக்கம் ஐம்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு தொடக்கம் ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு தொடக்கம் அறுபது. இது கொஞ்சம் நார்மலாக மற்ற மாதிரியும் செய்யக்கூடிய கணக்கு தான். இது எஃப்எக்ஸ்லேயும் கொஞ்சம் வேகமாக செய்யக்கூடிய கணக்கு தான்டாவா. அறுபத்தஞ்சு, அறுபத்தஞ்சு தொடக்கம் எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு தொடக்கம் எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு தொடக்கம் தொண்ணூற்றஞ்சு, தொண்ணூத்தஞ்சு தொடக்கம் நூற்றி அஞ்சு. நூற்றி அஞ்சு தான் மேக்ஸிமம் ஆகும், அது தாண்டி இல்லையே, அதுதான் மேக்ஸிமம். ஏன்னா நூற்றி அஞ்சு தான் கூடுதலானது. இல்லை நூற்றி பதினஞ்சு, சாரி நூற்றி அஞ்சு தொடக்கம் நூற்றி பதினஞ்சு. ரைட். நடுப்பெருமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? நடுப்பெருமானம் அதாவது நாற்பத்தஞ்சு தொடக்கம் ஐம்பத்தஞ்சுன்ற வகுப்பில் ரெண்டையும் கூட்டிட்டு ரெண்டால் பிரிக்கலாம். ரெண்டையும் கூட்டினா நூறு, நூறு ரெண்டால் பிரித்தா ஐம்பது. இல்லைன்னா நான் என்னுடைய ஸ்டைல் என்னென்னா கஷ்டப்பட்டு ஒவ்வொரு முறையும் இல்லை கூட்டி கொண்டு இருக்கணும். ஸோ எல்லாத்தும் இந்த வகுப்பாய் வகுப்பு இந்த பருமனும் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கஷ்டப்பட்டு ஒவ்வொரு முறையும் இந்த கணக்கை செஞ்சு கொண்டிருக்கிறது நமக்கு உடன்பாடு இல்லை. ஸோ நம்ம என்ன செய்வோம்னா இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிற இடைவெளியை காணுவோம். மேலெல்லைக்கும் கீழ் எல்லைக்கும் இடையில இடைவெளி மொத்தம் பத்து. ஸோ நடு எங்கே இருக்கும்? முன்னுக்கும் பின்னுக்கும் இடையில மொத்த இடைவெளி பத்துன்னா நடு அஞ்சாவது இருக்கும். ஸோ நாற்பத்தஞ்சோட அஞ்சை கூட்டினா நடுவுக்கு வரும், திரும்ப அஞ்சை கூட்டினா பின்னுக்கு போவோம். அடிக்கடி சொல்கிறேன், இதை இனிமேல் நீங்கள் விளங்கி கொண்டு வரணும். எத்தனை அப்போ நடுப்பெருமானம் பட்டு பன்னெண்டு சொல்கிறான். முன்னெல்லையோட அதாவது கீழெல்லையோட அஞ்சை கூட்டி போட்டு கொண்டே வர ஐம்பது, அறுபது, எழுபது. இப்போ இதில் என்ன சந்தோஷமான நடுப்பெருமானம் இந்த பூஜ்ஜியமாக வர்றதால உங்களுக்கு ஈஸியமாக பின்னால் பூஜ்ஜியம் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் எஃப்எக்ஸ் முறையிலேயே ஈஸியாக செய்யலாம். எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து. ரைட். இதில் ஒரு ஆள் நடுப்பெருமானம் எடுக்கணும். நடுப்பெருமானம் எண்பது தான் பொருத்தம். என்னென்னா மேலே மூன்று வகுப்பு கீழே மூன்று வகுப்பு. ஆனால் சொல்லியிருக்கு ஆகார வகுப்பின் நடுப்பெருமானம், அதுவும் அதுதான். ஏன்னா எழுபத்தஞ்சு தொடக்கம் எண்பத்தஞ்சு இந்த நடுப்பெருமானம் நாங்கள் உத்தேச இடையாக எடுக்கிறதுக்கு ஒரு செவ்வகம் போட்டால் நல்ல மடா கொஞ்சம் கிளியராக விளங்கும். ஸோ இது தொண்ணூறு யூனிட்ன்றது நான் எதிர்பார்த்ததை விட எத்தனை யூனிட் கூட, அதான் விளக்கம், அதான் விலகல். எவ்வளவு விலகுது அப்படின்னு நான் எதிர்பார்த்ததுலேருந்து எவ்வளவு விலகுது, பத்து கூட. அதே மாதிரி நூறு யூனிட்ன்றது நாங்கள் எதிர்பார்த்ததை விட எவ்வளவு கூட, இருபது கூட. அதே மாதிரி நூற்றி பத்து யூனிட்ன்றது நாங்கள் எதிர்பார்த்ததை விட எவ்வளவு கூட? முப்பது கூட. இங்கேருந்து பார்க்குற பிள்ளைகள் அது ஒரு ஓர்டரில் போகும். பத்து கூட வலிக்கிட்டதுன்னா பொதுவாக வகுப்பாயிடை இந்த பருமன் சமனாக இருக்கிறது மாதிரி தான் இருக்கும். இங்கே வகுப்பாயிடை பத்து பத்தா கூடினா அந்த விலகலும் பத்து பத்தா தான் கூடும். சரி, அப்போ எண்பது யூனிட் பாவித்த வீடுகள் நான் எதிர்பார்க்கிற எண்பது யூனிட் தான். அப்போ அவையில் எவ்வளவு விலகிறியம்? எண்பது யூனிட்டுக்கு எண்பது யூனிட் பூஜ்ஜியம், அது விலகையில். சரி, எழுபது யூனிட் தான் நீங்கள் சொன்ன எதுன எழுபது யூனிட் பாவித்த வீடுகள் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் எண்பது யூனிட் அது நாங்கள் எதிர்பார்த்ததை விட பத்து யூனிட் குறைவு. ஸோ அதை வந்து மறை பத்து. அடுத்தவர் மேலே மேலே அடுத்தது மறை இருபது, மறை முப்பது. இது மினக்கிறது கொண்டு மேலே பட பட படன்னு போட்டு கொண்டு போகலாம். என்னடா? ம் சரி, அங்கே மீடரனை இப்போ எடுத்து கொண்டு வா. தேவையில்லாமல் மீடரனை ரெண்டாவது அழுவி போடாடா, அது மினக்கெட்ட வேலை. இந்த ஓர்டரில் எழுந்தினீங்கன்னா நல்ல மீடரனை நாலாவது குளத்துக்கு கொண்டு வா. நாலு ஏழு ஒன்பது, நாலு ஏழு ஒன்பது, இதில் வந்து பன்னிரெண்டு பதினொன்று, பன்னிரெண்டு பதினொன்று ஒன்பது ஒன்பது எட்டு. என்னடா எட்டு, ரைட். அப்போ மொத்தமாக கூட்டினா நாற்பது குடும்பம் என்று சொன்னது எதுக்கு முறுக்கா கூட்டி பார்ப்போம். எத்தனை வரை போகுது? பதினொன்று இருபது இருபத்தி முப்பத்தி ரெண்டு ஐம்பதாயிரம். சாரி, நான் அறுபது குடும்பமாக்கும் பார்க்கலடா, நான் அறுபது குடும்பம். இதுன பதினொன்று பதினொன்று ஒன்பது இருபது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று ஐம்பத்தி ரெண்டு அறுபது குடும்பமும் சரியா இருக்குது. அறுபது குடும்பங்கள் இந்த தரவு தான். சரி, நாங்கள் எதிர்பார்த்தது எண்பது யூனிட் படி அறுபது குடும்பத்துக்கு நாலாயிரத்தி எண்ணூறு யூனிட் சம்திங் எதிர்பார்த்தது. ஆறு எண்பது நாற்பத்தெட்டு தானே? நாற்பத்தெட்டோ நாலாயிரத்தி எண்ணூறு யூனிட் இந்த அறுபது குடும்பமும் பாவிச்சிருக்கும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. சரி, ஆனால் உண்மையாக என்ன நடந்திருக்கும்? நாங்கள் எதிர்பார்த்ததை விட இது முப்பது யூனிட் குறைவாக பாவிச்சிருக்கு. இது ஒரு வீடு, அப்படி நாலு வீடு இருக்குண்டா மொத்தத்தில் எவ்வளவு குறையும்? இதை ரெண்டையும் பெருக்கி போட்டால் சரி, நூற்றி இருபது குறையும். இதில் நாங்கள் எதிர்பார்த்ததை விட இருபது யூனிட் படி ஒவ்வொரு வீடும் குறைவாக இருக்குது. அப்படி ஏழு வீடு இருக்குது, மொத்தத்தில் எவ்வளவு குறையும்? நூற்றி நாற்பது குறையும். இதில் தொண்ணூறு குறையும். இந்த வீடு, இந்த பன்னிரெண்டு வீடும் நான் எதிர்பார்த்த எண்பது யூனிட்டு கிட்ட பாவிக்கிற வீடு. ஸோ இதில் எந்த ஒரு விலகலும் இருக்காது. இந்த பதினோரு வீடும் நான் எதிர்பார்த்ததை விட ஒரு பத்து யூனிட் கூடுதலாக பாவிக்குது. இவைகளால் நூற்றி பத்து யூனிட் மொத்தத்தில் எனக்கு கூட போகுது. நூற்றி எண்பது யூனிட் கூட போகுது. இருநூற்றி நாற்பது யூனிட் கூப்பிட. வெட்டக்கூடியதாக இருந்தால் வெட்டலாம், வெட்டுறது கொண்டும் இல்லை போல இடாக்கு. மறைய தனியாக கூட்டுறேன், நேர தனியாக கூட்டுறேன், இப்படிலாம் கூட்டலாமா சார், வெட்டலாமா சார்ண்டா ஒரு பிரச்சனையும் இல்லைடா. எங்களுக்கு சிக்மா எஃப்எக்ஸ் தான் வேணும். எஃப் எஃப்டி குளத்துக்கும் சிக்மா எஃப்எக்ஸ், அதாவது கீழே இருக்கிறதுக்கும் தான் மார்க்ஸ் சொல்லியே இந்த பக்கம் சைடில் கூட்டுறோம், அதுக்கு எந்த மார்க்ஸும் இல்லை. ரைட், ஒரே குறி என்ன நாடி தான் கூட்டுறேன். கூட்டினா பூஜ்ஜியம் ஆறு பதினஞ்சு அஞ்சை போட்டு ஒரு மிச்சம் மூன்று முந்நூற்றி ஐம்பது மறை. இந்த குறித்த மூன்று வகுப்பாலையும் முந்நூற்றி ஐம்பது குறையுது. அதே மாதிரி கீழே இருக்கிற ஆக்களால் கீழே இருக்க அவ்வளோ நேர் கூடுதலாக இருக்குது. எவ்வளோ கூடுதலாக இருக்குன்னா பூஜ்ஜியம் ஒம்ப ஒன்பது பதிமூன்று மூண்டை போட்டு ஒரு மிச்சம் நாலு சாரி மூண்டை போட்டு ஒரு மிச்சம் ரெண்டு மூன்று மூன்று அஞ்சு கூட்டல் குறியோட அஞ்சூற்றி முப்பது. சய முந்நூற்றி ஐம்பதையும் சக அஞ்சூற்றி முப்பதையும் கூட்டினோம்டா ரெண்டு பேரும் வேற வேற குறி. இதில் தான் கடும் புல விடுறாங்க, கவனம். ரெண்டு பேரும் கூட்டி மறை சம்திங் எண்ணூற்றி எண்பது எல்லாம் போடுறாங்கடா, கவனம்டா. அப்படி இல்லைடா, ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிபடும், பெருசுலேருந்து சின்னன் கழிபடும், கூடுதலாக இருக்கிறதான் கூடவே இருக்கு. அஞ்சூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பதை கழிக்கணும். கழிக்கும் போது பெருசுலேருந்து சின்னனை கழிக்கிறோம். என்ன சார் மறையா இருக்கிறதால கழிக்கிறீங்களோ அந்த விளக்கம் இல்லை. பெருசுலேருந்து சின்னனை கழிச்சு பெரியவற்ற குறி விடையாக போடுறேன். சைபர் எட்டுலேருந்து மூணுலேருந்து அஞ்சு போகாது, கடன் எடுத்தால் பதிமூணு, பதிமூணுலேருந்து அஞ்சு போனால் எட்டு, கடன் கொடுத்ததால இங்கே நாலு, நாலுலேருந்து ஒன்று மூன்று போனால் ஒன்று. ஆனால் குறி என்னண்டா இங்கே கழிச்சு கொண்டு வந்த அமௌண்ட்டை போடுவோம். குறி என்னண்டா பெரியவற்ற குறி விடைக்கு வரும் சக. ஸோ மொத்தத்தில் நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நூற்றி எண்பது யூனிட் கூடுதலாக பாவிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் எண்பது யூனிட் படி எதிர்பார்த்தோம், அதனாடி தான் நூற்றி எண்பது. அப்போ அந்த நூற்றி எண்பதையும் அறுபது வீடுகளுக்கும் சரிசமனாக பிரித்து கணக்கு வைப்போம். ஸோ இடை சமன், இடை காணப்புறம். இடை சமன் சூத்திரம் எல்லாம் இருக்கு, சூத்திரம் எல்லாம் தேவையில்லடா. உத்தேச இடை சக விலகல் இடை, அந்த உத்தேச இடையைத்தான் ஏ என்று எடுக்கிறோம். விலகல் இடையை காண்றதுக்கு சிக்மா எஃப்டியின் கீழ் சிக்மா எஃப், அதாவது மொத்தமாக எவ்வளவு விலகுது அதை அவ்வளோ எத்தனை குடும்பங்களோ அத்தனை குடும்பத்துக்கும் சரிசமனாக பிரித்து கொள்ள போகிறோம். ரைட். உத்தேச இடை எவ்வளவு நாங்கள் எதிர்பார்த்தது எண்பது படி எதிர்பார்த்தோம், எண்பது படி எதிர்பார்த்தோம். ஆனால் எவ்வளவு விலகுதுண்டா நூற்றி எண்பது கூடுதலாக இருக்கு. இப்போ இதை அறுபதால பிரித்து கூட்டணும். இதில் தான் கடும் பிளவுறாங்க. என்ன பிளவுறாங்களா உண்டு, இந்த கூட்டில் ஃபஸ்ட்டு கூட்டி இருநூற்றி அறுபதுன்னு எடுத்து இருநூற்றி அறுபது அறுபதால பிரிக்கிற அந்த நடக்குது. இல்லை, இதில் பிரித்து போட்டு தான் கூட்டணும். ஏன்னா இந்த பிரித்தல் வந்து இந்த நூற்றி எண்பதை மட்டும்தான் பிரிக்குது, எண்பதையும் சேர்த்து இல்லை. ரெண்டாவது என்ன ஒன்று தேவையில்லாமல் கஷ்டப்படுறாங்க, பின்ன கூட்டலுக்கு போகிறாங்க. இதை பகுதி எண் ஒன்றெண்டு எடுத்து அறுபதால பெருக்கி நானூற்றி நாலாயிரத்தி எண்ணூறு நாலாயிரத்தி எண்ணூறோ நாலாயிரத்தி எண்ணூறு அதையும் கூட்டி சிக்மா எஃப்எக்ஸை கண்டு அதெல்லாம் தேவையேற்றது. நாங்கள் அந்த வழிக்கு போக தேவையில்லை. இதை மட்டும் பிரி, நேர் இன்ட்டு நேர் எண்பது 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 தான். எவ்வளோ விலக போகுதுன்றதை பார்க்க போகிறோம். சக இன்ட்டு சக கூட்டல் கூட்ட போகிறோம். எவ்வளோத்த நூற்றி எண்பதை அறுபதால பிரித்தா எத்தனை? நான் வெட்டலாம், வெட்டிட்டு மூன்று முறைன்னு பட்டுன்னு போட்டிருக்கலாம். நான் ஏன் பிரித்து காட்டுறேன்னா உங்களுக்கு பிரிக்கவும் தெரியணும். ஒன்றில் அறுபது இல்லை, பதினெட்டில் அறுபது இல்லை, நூற்றி எண்பதில் மூன்று முறை, மொத்தத்தில் மூன்று கூடுது. எண்பது மூன்றும் எவ்வளோடா எண்பத்தி மூன்று. அப்போ சராசரியாக ஒரு குடும்பம் பாவிக்கிற மின்னலகு எண்பத்தி மூன்று. சரியா? தொகை செஞ்சாக்கள் ஒருக்கா சொல்லுங்க பிள்ளைகளா, நம்ம ஸ்கீம் பார்க்கல.
ஸ்கீம் பார்க்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். மேக்ஸ் நான் நினைக்கிற மாதிரி சொல்கிறேன். ஏன்னா நான் ஸ்கீமை பார்த்து சொல்லிக்க அண்டைக்கு ஒருக்கா வரைவு கேள்விக்கு நான் நினைக்கிறேன் ஒன்பது மார்க்ஸ் பத்து மார்க்ஸுக்கு சொல்லாமல் எட்டு மார்க்ஸுக்கு சொல்லிட்டேன். நான் எனக்கு ஏற்ற மாதிரி ஸ்கீம் சொன்னேன்னா கிட்டத்தட்ட ஸ்கீம் ஆண்டி வரும். தேவையில்லாமல் நான் ஸ்கீமை பார்த்து உங்களை குழப்பையில். ரைட். ம் இப்போ ஆனால் கேட்ட கேள்வி ஒருக்கா ஒருக்கா வடிவா செக் பண்ணு. நாம கேட்ட கேள்விக்கு விட கொடுத்துருக்க மாண்டு. கேட்ட கேள்வியை பேர் ஆகார வகுப்பின் நடுப்பெருமானத்தை எடுகொண்ட இடையாக கொண்டு இடையை கிட்டிய அலகுக்கு கணிக்குக. கிட்டிய எத்தனை யூனிட்ன்றதை கணிப்பிட வேண்டாம், முழு எண்ணுக்கு மட்டம் தட்டட்டுமாம். வந்த விடையே முழு எண்ணில் தான் வந்தது. அது கிட்டிய பத்துக்கு மட்டம் தட்டினா தான் என்பது. கிட்டிய அலகு என்றது இப்போ கிட்டிய கிலோகிராமுக்கு மட்டம் தட்டுகண்டா அந்த முழுமை முழுசா சொல்லு. இந்த தசமம் சொச்சம் வேண்டாம் வேண்டாம்ன்றது தான் அது இந்த அர்த்தம். ஸோ இது ஏற்கனவே முழுசா தான் வந்திருக்கு. அப்போ அதை அப்படியே தான் விட வேண்டியது. அப்புறம் இதை நாங்கள் கிட்டிய பத்துக்கு மட்டம் தட்ட போகிறோம் அப்படின்னு வலிக்கிறீங்கள. தெளிவாக கேட்ட கேள்விக்கு விட சொல்லுங்க. இப்போ இப்போ நடந்த பா ஓயல் கேள்வியிலையும் கிட்டிய முழு எண்ணுக்கு மட்டம் தட்டுங்கோ அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் பிள்ளைகள் கண்டபடியோட விட்டுட்டு போகுதுகள். அது பிள்ளைதானேடா. நான் சொல்கிற விளங்குதா? கிட்டிய முழு எண்ணுக்கு மட்டம் தட்டுங்கோன்னு சொல்கிற சந்தர்ப்பத்தில் கிட்டிய முழு எண்ணுக்கு மட்டம் தட்டாமல் அந்த மாதிரியே விட்டுட்டு போனால் அதை வச்சு கொண்டு அங்கால செஞ்சால் புள்ள. சொன்ன கேள்வியை வச்சு தான் செய்யலாம். இப்போ நாங்கள் கண்டபடியை வச்சு கொண்டு தான் இனிமேல் செய்ய போகிறோம். அப்போ எங்களுக்கு ஒரு குடும்பத்தில் சராசரியாக இந்த இந்த ஊரில் இருக்கிற ஒரு குடும்பம் பயன்படுத்துகிற மின்னலகு அப்படின்னு சொன்னால் எண்பத்தி மூன்று யூனிட். ரைட். இதை தாண்டி என்ன இங்கால போக போகிறோம். இதை தாண்டி என்ன போக போகுதுண்டா, அதற்கேற்ப நூறு குடும்பங்கள் உள்ள கிராமம் ஒன்றில் இதே மாதிரி இதே சுச்சுவேஷன் இருக்கிற நூறு குடும்பம். ஏண்டா இடத்துக்கிடம் ஒரு சராசரி மின்னலகுன்றது மாறும். கிராமப்புறத்தில் போனோம்னா சராசரி மின்னலகு நான் நினைக்கிறேன் அது வந்து ஒரு ஐம்பது கூட வராது. சில வீடுகளில் வந்து சராசரியாக ஐம்பது. டவுன் சைடுக்கு வந்தீங்கன்னா சராசரி மின்னலகு நூற்றி ஐம்பது நூற்றி சொச்சத்துக்கு போகும். ஆனால் இதே மாதிரி நூறு குடும்பங்கள் உள்ள கிராமம் ஒன்றுக்கு மாதம் ஒன்றுக்கு பயன்படுத்தப்படும் மின்னலகுகளின் எண்ணிக்கையை காண்க. கிட்டத்தட்ட எவ்வளவு மின்னலகு மாதம் ஒன்றுக்கு பயன்படுத்தப்படும், ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட எத்தனை மின்னலகு பயன்படுத்தப்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த சராசரி என்னன்றதை விளங்கிக் கொள்ளணும். இந்த எண்பத்தி மூணுன்றதை கண்டிருக்கமே, அது என்ன சராசரியா ஒரு வீடு மாதம் ஒன்றுல பயன்படுத்துகிற மின்னலகுகளின் எண்ணிக்கை. எங்கள்கிட்ட இப்ப கேட்டது ஒரு நூறு குடும்பங்களுக்கு எத்தனை மின்னலகு வேணும் மாதத்துக்கு தான். இதுவும் மாதத்துக்கு தான் கண்டுறாங்க. ஸோ மூன்றாவது கேள்வி, மாதத்துக்கு நூறு குடும்பத்துக்கு எத்தனை மின்னலகு வேணுமெண்டா எண்பத்தி மூன்று படி நூறு குடும்பத்துக்கு. அப்புறம் முப்பதால பிறக்கிற இல்லை, இது நாளொன்றுக்கான இடை இல்லை, மாதம் ஒன்றுக்கான இடை. ஸோ மா எவ்வளவு மொத்தமாக எங்களுக்கு தேவைப்படும், எத்தனை யூனிட் தேவைப்படும்?
எட்டாயிரத்தி முந்நூறு கிட்டத்தட்ட. இப்போ நீங்கள் கேட்கலாம் சார், அப்போ நூறு குடும்பங்கள் இருக்கிற ஒரு கிராமத்தில் ரெண்டு எட்டாயிரத்தி முந்நூறு யூனிட் சரியாக காணுமாண்டா? சில நேரம் கொஞ்சம் கூடலாம், கொஞ்சம் குறையலாம். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான குடும்பங்களாக இருந்தால் எட்டாயிரத்தி முந்நூறு. சில குடும்பங்கள் குறைஞ்சா சில குடும்பங்கள் கூட்டும். அது அப்படித்தான் எல்லா இடமும் பிறந்து விட்டு தானே கிட இருப்பியம். அந்த அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு வரும். நாலாவது கேள்விக்கு போகும் பிள்ளைகள், அந்த புள்ளி திட்டம் கடைசியாக சொல்கிறேன்னா, ஒரு மின் உப உற்பத்திக்கு ஒரு அலகு உற்பத்தி செய்கிறதுக்கு ரூபாய் இருபத்தெட்டு செலவாகின்றது என கொண்டு மாதம் ஒன்றிற்கு நூறு குடும்பங்களுக்குமான மின் வழங்குவதற்கு தேவைப்படும் செலவை காண்க. அந்த நூறு குடும்பங்களுக்கு மின்ன வழங்குறதுக்கு எவ்வளவு தேவைப்படும்? ஒரு யூனிட்டை உற்பத்தி செய்கிறதுக்கு இருபத்தெட்டு ரூபா தேவைப்படுது. எங்களுக்கு நூறு குடும்பங்களுக்கு மொத்தமாக எத்தனை யூனிட் தேவைப்பட்டுச்சு? எட்டாயிரத்தி முந்நூறு யூனிட் கரண்ட் தேவைப்பட்டுச்சு. ஆகவே எட்டாயிரத்தி முந்நூறு யூனிட்டுக்கும் இருபத்தி எட்டு ரூபா படி எனக்கு தேவை. ரெண்டு சைவரையும் தூக்கி பின்னால் போட்டுட்டு பெருக்குவோம். இப்போ பெரிய பிரச்சனை. இருபத் முப்பத்தி எண்பத்தி மூணு இருபத்தி எட்டால் பெருக்கணும். இரு இலக்க எண் பெருக்கல். நான் ஒரு ஐடியாவில் பெருக்கிறேன், நீங்கள் வேறு மாதிரி பெருக்குங்க. எண் மூன்று இருபத்தி நாலு, நாலை போட்டு ரெண்டு மிச்சம். அறுபத்தி நாலும் ஆறும் அறுபத்தி நாலும் ஆறும் எழுபது, எழுபது ரெண்டும் எழுபத்தி ரெண்டு, ரெண்டை போட்டு ஏழு மிச்சம். பதினாறு ஏழும் இருபத்தி மூன்று. ஸோ அதை அப்படியே முன்னுக்கு போடுறேன். நம்பர் சரியோண்டு பாருங்க பிள்ளைகள், பெருக்கல் புல வரலாம், மற்றபடி நம்பர் பெருக்கணுமென்ற ஐடியா சரி. ஸோ கிட்டத்தட்ட எவ்வளவு செலவாகும் அப்படின்னா கிட்டத்தட்ட தான், இது சரியான பெருமானம் இல்லை. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று லட்சத்தி இல்லைடா ரெண்டு லட்சத் ஆ ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா கிட்டத்தட்ட செலவாகும் என்று வரும். அந்த தொகை நமக்கு என்ன, இந்த இலக்கத்தை தெளிவாக எழுதியிருந்தா சரி, அதை வாசிக்கிற முறையில் ஒன்றும் தங்கி இல்லை நமக்கு. ஏன்னா நார்மலாக சொன்னோம்னா இருநூற்றி முப்பத்தி ரெண்டாயிரத்து நானூறு பெருக்கல் சரியா பிள்ளைகள்? ஆ இங்கே விட வந்துட்டு புறம் நமக்கு என்ன சிக்கலாம், விடையெல்லாம் சரியாக போட்டிருக்கீங்க, விட சரி. என்ன விட போட்டிருக்கீங்க? இருபத்தி மூவாயிரத்து சரி, நான் விட சரி. புள்ளித்திட்டம் சொல்லுறேன் பிள்ளைகள், பொதுவான புள்ளித்திட்டத்தை அம் அண்மித்து சொல்கிறேன். சில நேரம் நான் சொல்கிறது கொஞ்சம் தாண்டி அங்கால எங்கால மாறலாம். பொதுவான புள்ளித்திட்டத்துக்கு அமைவாக சொல்கிறேன். இடைகான்ற ப்ரொசீஜருக்கு சரியாக ஆறு மார்க்ஸ். இந்த முதல் கேள்விக்கு ஒரு மார்க்ஸ் தான், ஏன்னா நேரடியாக சொல்லக்கூடிய கேள்வி, அதனாடி ஒரு மார்க்ஸ். அந்த ஆகார வகுப்பு தான் கேட்டது, மறைமுகமாக கேட்டது, ரைட். அதே மாதிரி நடுப்பெருமானம் குளம் ஒரு பிழையும் இருக்கக்கூடாது. நடுப்பெருமானம் குளத்துக்கு ஒரு மார்க்ஸ். அதே மாதிரி விலகல் குளத்துக்கு ஒரு மார்க்ஸ். அதே மாதிரி எஃப்டி குளத்தில் வேணுமெண்டா ரெண்டு பிழை தவிர்க்கலாம். அந்த மாதிரி தான் கடைசி கிட்டத்தட்ட இப்போ கிட்டத்தட்ட இந்த ஸ்கீம் போய் கொண்டிருக்கு. அப்போ எஃப்டி குளத்துக்கு ஒரு மார்க்ஸ், சிக்மா எஃப்டிக்கும் மார்க்ஸ் இருக்குது, சிக்மா எஃப்டிக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தம் நாலு மார்க்ஸ் இந்த குறித்த அட்டவணைக்கு கொடுங்க. இடைகாண்ற ப்ரொசீஜர் என்ன இருக்குது? இந்த விலகலிடைய அறுபதால பிரிக்கணுமன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடைய முழுவண்ணில் சொல்கிறது, அது முழுவண்ணில் தான் வந்தது, முழுவண்ணில் சொல்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், மொத்தமாக இடை காண்றதுக்கு மட்டும் ஆறு மார்க்ஸ், மேலே ஒன்று ஏழு மார்க்ஸ். இதுக்கு மேலே இருக்கிற கேள்வி தான் நமக்கு கஷ்டப்பட்டால் கஷ்டப்பட போகிறோம். நூறால பெருக்கணுமன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அந்த விடை சொல்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், ரெண்டு மார்க்ஸ். கடைசி திரும்பவும் பெருக்கணும் தானே, அந்த பெருக்கலுக்கு மார்க்ஸ் இல்லை, விடைக்கு ஒரு மார்க்ஸ், ஒரு மார்க்ஸ் கொடுங்க. மொத்தம் பத்துக்கு குறித்த இந்த கேள்விக்கு உங்களுக்கு எத்தனை வந்ததுன்றதை போடுங்க.